அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான ராசி பலன்களை திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் தின பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ்நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. பாடலுக்கான பொருளுரை. சிவந்த நிறம் கொண்ட முருகப்பெருமானை உமையம்மையால் ஆறு முகங்களும் ஒருங்கிணைந்து அழகு திரு மேனியாய் உருவான கந்தனை, திருச்செங்கோட்டு மலைமேல் குடிகொண்டருளும் குமரனை, ஞானத்தின் வடிவாகி செம்மை நிறத்தில் ஒளி வீசும் வேலினை கையிலேந்தி நிற்கும் வேலவனை, அழகு தமிழை அவனில் தந்தருளிய முருகப்பெருமானை, எல்லோருக்கும் விளக்கமாக நின்றருளும் வள்ளியம்மையின் மணவாளனை, கடம்ப மலர்களாலான மாலைகள் அணிந்த கந்தப்பெருமானை, மேகம் கண்டு மகிழ்ந்தாடும் மயிலேறிய மாணிக்கத்தை இறுதி நாள் வரை அனுதினமும் மறவாமல் தொழுது வழிபடுபவர்களுக்கு ஒரு காலத்திலும் தீங்கினை பெறாமலும் எப்பொழுதும் எதற்கும் யாருக்கும் தாழ்வுறாமலும் உயர்ந்திருப்பர் என அருணகிரிநாத சுவாமிகள் முருகன் அடியார்கள் பெறும் பாக்கியத்தினை எடுத்து கூறி அவன் திருவடி கமலங்களில் பற்று கொண்டு உய்வடைய வழிகாட்டுகிறார். ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள், ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று கிருஷ்ணபட்ச சஷ்டி திதி காலை ஏழு மணி ஐந்து நிமிடம் வரை, அதன்பின் சப்தமி திதி. உத்திராட நட்சத்திரம் நாளை அதிகாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை, அதன்பின் திருவோண நட்சத்திரம். மகர ராசி பிரவேசம் காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்தில். இன்று சத்யநாம யோகம் இரவு பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை, அதன்பின் சுபநாம யோகம். இன்று தமிழ் முறை யோகப்படி அமிர்த யோகம் இரவு பத்து மணி இருபது நிமிடம் வரை, அதன்பின் சித்த யோகம் நாளை அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை, அதன்பின் மரண யோகம். இன்று வனிசை கரணம் காலை ஏழு மணி ஐந்து நிமிடம் வரை, அதன்பின் விஷ்டி கரணம் மாலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, அதன்பின் பவ கரணம் நாளை அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதன்பின் பாலவ கரணம். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினோரு மணி ஐம்பது நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை.
பிரம்மமுகூர்த்தம் நாளை அதிகாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி பதினான்கு நிமிடம் வரை. விடிந்தால் புதன்கிழமை. ராகு காலம் மாலை மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி எட்டு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை. குளிகை பகல் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பகல் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. நாளை அதிகாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை தனிஷ்டா பஞ்சமி பாதகம் உள்ளது. ரிஷபராசிக்கு இன்று சந்திராஷ்டமம் காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும், அதன் பின் மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. இன்று சந்திரா பலம் பெறும் ராசிகள் காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு மேல் மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம். அன்பர்கள் அனைவரும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை அறிந்து கொண்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்து மனதில் ஊக்கமும் உறுதியும் பூண்டு அன்றாட பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி கண்டு இன்புறுவதோடு அல்லாமல் அன்பர்கள் அனைவரும் இறை சிந்தனையுடன் பயணித்து இன்றைய நாள் அவர்கள் வாழ்வில் ஆனந்தமாய் கடந்து செல்ல எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். தங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன். இன்றைய நாளுக்குரிய ராசி பலன். முதலில் இன்றைய கிரக நிலை பற்றி ஆராய்வோம். மேஷத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் குரு, கன்னிராசியில் கேது, தனுசுவில் சந்திர பகவான், மகரத்தில் இன்று காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு பிரவேசம் செய்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், புதன் மற்றும் ராகு. இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, பல்வேறு நிகழ்ச்சிகள் பல்வேறு காட்சிகளாக இன்று அரங்கேறிய போதிலும் மனதில் நிம்மதி இல்லாமலும் சுதந்திரமின்மையாய் இருப்பது போல் என்னும் சுபாவம் ஏற்படும். வீண் சிந்தனைகளை மனதில் விதைக்காமல் இறை சிந்தனையால் மாற்றுவது நன்மை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் செய்வோர்களுக்கு வியாபாரம் விருத்தியாகும், லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டு. பெண்களுக்கு உடல் அசௌரியப்படும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் மிகும். முதியோர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு. உதவிடும் ராசிகள் கடகம், தனுசு மற்றும் மீனம். வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிநாதன். ரிஷபராசி அன்பர்களே, பிறரிடமிருந்து எதிர்பார்க்கும் உதவியோ ஆதரவோ எதுவானாலும் என்னப்படி கிடைத்துவிடும். வரவேண்டிய நிலுவை பணமும் வசூலாகும். செலவுகள் அதிகரிக்கும். இருந்த போதிலும் செலவுக்கேற்ற வருவாய் எப்படியேனும் கிட்டிவிடும். தொழில் புரிவோர்கள் ஏற்றம் காண்பர். லாபம் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு அலைச்சல் உண்டு. பெண்களுக்கு ஆற்றல் பெருகும். துணிச்சலான வேலைகளையும் திறம்பட ஆற்றிவிடுவர். மாணவர்கள் போட்டித் தேர்வுக்கு தயார்படுத்துவர். முதியோர்களுக்கு பல பொறுப்புகள் உருவாகும். உதவிடும் ராசிகள் விருச்சிகம், மகரம் மற்றும் கும்பம். வணங்க வேண்டிய தெய்வம் பாலகணபதி மற்றும் பாலமுருகன்.
மிதுனராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை வகுக்காமல் அன்றாட பணியில் மட்டும் கவனம் சிதறாது பணிபுரிந்து நிம்மதி அடையலாம். எதிர்மறை சிந்தனையாளர்களோடு இன்று வாக்குவாதம் தவிர்ப்பது நலம். தொழில் புரிவோர்களுக்கு முடிவுகள் எடுப்பதில் சவாலாக அமையும். ஒரு நாள் ஒத்திவைப்பது நலம். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்பத்தவர் ஆதரவு காட்டுவர். மாணவர்களுக்கு தொழிற்கல்வி படிப்பில் முன்னேற்றம் காண்பர். முதியோர்களுக்கு நிம்மதி உண்டு. பயணங்களும் செலவினங்களும் தொடரும். உதவிடும் ராசிகள் சிம்மம், துலாம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் நாகமும் சேவலும் மயிலும் வேலும் இணைந்த தனி முருகன். கடகராசி அன்பர்களே, திட்டமிட்டபடி இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே செய்து முடிப்பதில் சிரமம் ஏற்படும். பொறுமை அவசியம். பெரியோர்கள், பெற்றோர்கள் மற்றும் பார்ட்னர் மூலம் ஆதரவு கிட்டும். அதனால் நம்பிக்கையும் உற்சாகமும் பெருகும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். தொழில் புரிவோர்களுக்கு ஏற்றம் உண்டு. பணிபுரிவோர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். மதிப்பு உயரும். பெண்களுக்கு இறை பக்தி மூலம் நிம்மதி காணலாம். மாணவர்களுக்கு பல்வேறு சிந்தனைகள் தோன்றும். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். முதியோர்களுக்கு செலவுகளும் பயணங்களும் உண்டு. உதவிடும் ராசிகள் ரிஷபம், சிம்மம் மற்றும் துலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வேலும் மயிலும் சேவலும் நாகமும் இணைந்த தனி முருகன். சிம்மராசி அன்பர்களே, எதிர்பார்க்கும் பாக்கியமிகு நிகழ்ச்சிகள் இன்று எண்ணியவாறு அமைவது கடினம். பொறுமை அவசியம். பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். தொழில் புரிவோர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். பணிபுரிவோர்களுக்கு மன உளைச்சல் உண்டு. வேலை பளுவும் அதிகரிக்கும். பெண்களுக்கு உடன் பிறந்தோர்கள் உதவிடுவர். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் காட்டுவர். முதியோர்களுக்கு பிறர் தலையீடுகளினால் நிம்மதி குறையும். உதவிடும் ராசிகள் கடகம், தனுசு மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வேலும் மயிலும் சேவலும் நாகமும் இணைந்த தனி முருகன். கன்னிராசி அன்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பதை ஒத்திவைத்து அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். பிறரோடு வாக்குவாதம் தவிர்ப்பது நலம் பயக்கும். யாருடைய உதவியும் எதிர்பார்க்க வேண்டாம். எதிர்பார்ப்பு இல்லை என்பதால் தோல்வியோ ஏமாற்றமோ மனதை பாதிக்காது. பொறுமை அவசியம். தொழில் புரிவோர்களுக்கு கூட்டுத் தொழில் ஓரளவு நன்மை தரும். பணிபுரிவோர்களுக்கு பணிச்சுமை உண்டு. தட்டிக்கழிக்காமல் இன்றைய நாளுக்குரிய பணிகளை செவ்வனே ஆற்றி அமைதி காணலாம். பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் முதியோர்களுக்கும் மிகச் சாதாரண நாளாக அமையும். உதவிடும் ராசிகள் கடகம் மட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வயானை சமேத ஆறுமுகப் பெருமானார்.
துளாராசி அன்பர்களே, இன்று பிறர் தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகளினால் ஆற்ற வேண்டிய பணிகள் தாமதமாகும். கூட்டுத் தொழில், புதிய ஒப்பந்தங்கள் இன்று தவிர்ப்பது நலம். தொழில் புரிவோர்களுக்கு ஏற்றம் உண்டு. கூட்டுத் தொழில் மட்டும் சரியும். பணியாளர்களுக்கு அலைச்சல் மிகும். உத்தரவுகளுக்கு கட்டுப்பட்டு அவற்றை பணியாற்றி நிம்மதி காணலாம். பெண்களுக்கு பல்வேறு பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுமை அவசியம். மாணவர்கள் வேலைக்கான படிப்பில் சிந்தை செலுத்துவர். முதியோர்களுக்கு நண்பர்கள் ஆதரவுடன் இருப்பர். உதவிடும் ராசிகள் கடகம், மகரம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வ யானை சமேத ஆறுமுகப் பெருமானார். விருச்சிக ராசி அன்பர்களே, பிறரிடமிருந்து ஆதாயமோ உதவியோ பெறுவதில் கடுமையான பிரயத்தன முயற்சிகள் எடுக்க வேண்டி வரும். மனதில் அவ்வப்போது அவநம்பிக்கை துளிர்விடும். புதிய திட்டங்களை தவிர்த்து இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை மட்டும் செவ்வனே ஆற்றி நிம்மதி காணலாம். தொழில் புரிவோர்களுக்கு ஏற்றம் உண்டு. பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். உத்தரவுக்கு கட்டுப்படுதல் நலம் பயக்கும். பெண்களுக்கு செலவுகளும் அலைச்சலும் உண்டு. மாணவர்களுக்கு சோம்பல் மிகும். முதியோர்களுக்கு உடன் பிறந்தோர் ஆதரவுடன் செயல்படுவர். உதவிடும் ராசிகள் கடகம் மட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வேலும் மயிலும் சேவலும் நாகமும் இணைந்த தனி முருகன். தனுசு ராசி அன்பர்களே, பிறருடைய உதவியையோ ஆதரவையோ எதுவும் எதிர்நோக்காமல் தன் அறிவு மற்றும் ஆற்றலினால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி வெற்றி காணலாம். நிம்மதியும் பெறலாம். தனக்கு உவமையாய் யாரும் இல்லாத ஈசனை தியானித்து மனக்கவலையை மாற்றிவிடலாம். தொழில் புரிவோர்களுக்கு சாதாரண நாளாக அமையும். பணிபுரிவோர்களுக்கு நண்பர்கள் மூலம் ஓரளவு நன்மை பெறலாம். மாணவர்கள் விளையாட்டில் ஆர்வம் காட்டுவர். முதியோர்களுக்கு ஓய்வு கிட்டும். உதவிடும் ராசிகள் கும்பம் மட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிநாதன். மகர ராசி அன்பர்களே, உற்சாகமும் ஆர்வமும் அதன் மூலம் உருவாகும் செயல் வேகமும் விடாமுயற்சியும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே முடித்து வெற்றி காணலாம். புதிய பணிகளை ஒத்திவைப்பது நலம். தொழில் புரிவோர்களுக்கு சாதாரண நாளாக அமையும். தொழில் விரிவாக்க சிந்தனைகளை இன்று தவிர்ப்பது நலம். பணிபுரிவோர்களுக்கு புது புது வேலைகள் உருவாகும். பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் நன்மை உண்டு. முதியோர்களுக்கு நிம்மதி காணலாம். உதவிடும் ராசிகள் கடகம், விருச்சிகம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுகப் பெருமானார். கும்பராசி அன்பர்களே, பல்வேறு திட்டங்களினாலும் புதிய வேலைகளினாலும் உருவான செலவினங்களை சமாளிப்பதே சவாலான பணியாய் அமையும். பொறுமை கடைபிடிக்கவும். புதிய கடன்கள் உருவாகும். தொழில் புரிவோர்களுக்கு சாதாரண நாளாகச் செல்லும். பணிபுரிவோர்களுக்கு அலைச்சலும் அதனால் கவலையும் தோன்றும். பெண்களுக்கு இறை பக்தி வழிபாட்டின் மூலம் ஆறுதல் பெறலாம். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் கவனம் செலுத்துவர். முதியோர்களுக்கு நிம்மதி உண்டு. உதவிடும் ராசிகள் சிம்மம், தனுசு மற்றும் மீனம்.
இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வேலும் மயிலும் சேவலும் நாகமும் இணைந்த தனி முருகன். மீனராசி அன்பர்களே, ஏதேனும் புதிய பணிகளை துவங்கி வெற்றி பெற உள்ளமும் உடலும் துள்ளும். பரபரப்பான சூழல் உருவாகும். பலருடைய சந்திப்புகள் உண்டு. எதிர்பார்க்கும் இனங்களிலிருந்து தக்க உதவியும் ஆதரவும் பெற முடியும். தொழில் புரிவோர்களுக்கு ஏற்றம் காண்பர். லாபம் உண்டு. பணிபுரிவோர்களுக்கு புதிய பணிகள் அமையும். புகழ் மதிப்பு உயரும். பெண்களுக்கு உடல் அசௌரியம் உண்டு. மாணவர்களுக்கு வெற்றி பயணத்திற்கு இன்று நற்செய்தி கிட்டும். முதியோர்களுக்கு ஓய்வும் நிம்மதியும் பெறுவர். உதவிடும் ராசிகள் மேசம், ரிஷபம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம் மற்றும் தனுசு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தண்டபாணி முருகன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். ராகு கேதுக்கள் இருவரும் எந்த பாவத்தில் வீட்டில் இருந்தார்களோ அந்த பாவ பலனும் அந்த வீட்டுக்குரிய பலனும், எந்த பாவாதிபதிகளுடன் கூடினார்களோ அந்த பாவ பலனும் கொடுப்பார்கள். ஸ்லோகம் பனிரெண்டு, ஜாதக சந்திரிகை, மகாகவி காளிதாசர் இயற்றியது. ராகு கேதுகளுக்கு வீடுகள் கொடுக்கப்படவில்லை என்பதால் ஜனன ஜாதகத்தில் அவர்கள் அமர்ந்த வீடுகளில் அந்தந்த வீட்டின் அதிபதிகளைப் போலும் அவரோடு சேர்ந்த கிரகங்களின் வீடுகளுக்குரிய பலன்களோடு தம்மை பார்க்கும் கிரகங்களுக்குரிய வீட்டின் வேலைகளையும் கலந்து கொடுக்கின்றன. இதில் முதன்மையாக பார்வையும் பிறகு சேர்க்கையும் பிறகு அமர்ந்த வீட்டிற்குரிய வேலையும் என்று வரிசைப்படுத்தலாம். அவற்றுள் எது பலமிக்கதோ அதன் பலமே மேலோங்கி நிற்கும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க பலன் அறிய அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் பே இல் செலுத்த வசதி உண்டு. Madurai Kasi Kumaran nine four eight six one zero five four seven three, astro Kumaran at Gmail dot com.